சிஎம் மகாநிக்காயாவின் அஸ்கிரிய மகாவிகாரை தரப்பின் புதிய அனுநாயகராக நாரம்பனாவே ஆனந்த தேரர் தெரிவு செய்யப்பட்டுள்ளமைக்கான உறுதிச் சான்று பத்திரத்தை வழங்கும் நிகழ்வில் பங்கேற்ற போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். வரலாற்று சிறப்புமிக்க கண்டி மகுல்மடுவ வளாகத்தில் குறித்த நிகழ்வு இடம்பெற்றது. அஸ்கிரிய பீட தரப்பில் செயற்குழு சங்க சபையை பிரதிநிதித்துவப்படுத்தி பதிவாளர் முருந்தெனிய தமரட்ன தேரர் அனுசாசனங்களை வழங்கினார்.
අස්ගිරි මහා විහාර පාර්ශ්වයේ උතුම් අනුනායක පදවිය අපි අස්ගිරි මහා විහාරීය රාජෝපස්ථානීය ධර්ම සභා නම් වූ විංසත් වර්ගයේ කාරක මහා සංඝ සභාව මගින් ඒකමතිකව තෝරා පත් කර ගන්නා ලද තිස් හතර වැනි අභිනව අනුනායක ස්වාමීන්ද්‍රයන් වහන්සේට රාජමුද්‍රාව සහිතව ශ්‍රී සන්නස් පත්‍රය ප්‍රදානය කිරීමේ අතිශයින් වැදගත් කාර්යය.
ஜனாதிபதி செயலாளரினால் குறித்த சான்று பத்திரம் வாசிக்கப்பட்டு கலாநிதி மெதகம தம்மானந்த தேரரிடம் கையளிக்கப்பட்டது.
යන් වහන්සේගේ වර්ෂ ප්‍රමාණයෙන් දෙදහස් පන්සිය හැට නව වැන්නේ වප් මස පුර පසළොස්වක.
அதன் பின்னர் ஜனாதிபதி செயலாளரினால் சான்று பத்திரம் ஜனாதிபதியிடம் வழங்கி வைக்கப்பட்டது.
ශ්‍රීමත් අනුනායක අතිගෞරවනීය නාරම්පනාවේ
புதிய அனுநாயக தேரரிடம் குறித்த பத்திரம் ஜனாதிபதியினால் கையளிக்கப்பட்டது. குறித்த நற்சான்று பத்திரத்துடன் காணப்படும் வெள்ளி கலசத்தை தியவடன நிலைமை பிரதீப் நிலங்க தயால ஏற்றுக்கொண்டு அதனை உரிய ஆசனத்தில் வைத்தார். அதன் பின்னர் அனுநாயக தேரர் ஜனாதிபதிக்கு நினைவுச் சின்னம் ஒன்றையும் வழங்கி வைத்தார்.
උදෙසා වන්දනීය මහා සංඝරත්නය අවුරුදු දහස් ගණනාවක් තිස්සේ උන්වහන්සේලාගෙන් ඉටුවිය යුතු ඒ අනභිභවනීය මහා මෙහෙවර නොපැකිලව ඉටු කරනු ලැබුවා.
அடிப்படையான நான்கு தர்மங்கள் ஊடாக சுற்றுலா தொழில்துறையை கட்டியெழுப்ப எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி இங்கு சுட்டிக்காட்டினார்.
මම හිතනවා උන්වහන්සේ මේ අනුනායක පදවියට පත් වෙන්නේ අපේ සමාජය, ඒ වගේම අපේ ශාසනය විශාල අභියෝගයකට මුහුණ දී තිබෙන වෙලාව.
எமது புத்த சாசனமும் பாரிய சவாலுக்கு முகம் கொடுத்துள்ள தருணத்திலேயே இந்த பதவிக்கு நியமிக்கப்படுகிறார்.
අපේ සමාජයට යලි අලුත් හර පද්ධතියක් අවශ්‍ය වී තිබෙනවා.
சமூகத்துக்கு மீண்டும் சரியான கட்டமைப்பு ஒன்று தேவைப்படுகிறது. சிறந்தது பெறுமதியானது எது என்பதை உணர வேண்டும்.
මොකද්ද හොඳ දේ? මොනවද වටිනා දේ?
பௌத்த மதம் எமக்கு அவற்றை போதித்துள்ளது.
බුදුදහමම අපිට උගන්වා තිබෙන්නේ වටිනාකම් සහිත හර පද්ධතිය.
ஆனால் நாம் அவை அனைத்தையும் நிர்மூலமாக்கி திரிபடைந்த சமூக கட்டமைப்புக்குள்ளேயே வாழ்கிறோம்.
හැබැයි සියල්ල සුණු විසුණු කොට විනාශ කොට දමා විකෘති වූ හර පද්ධතියක්, නිර්ණායකයන් පද්ධතියක් සමාජ වෙත හෙළලා තිබෙනවා.
இந்த சமூகம் சிறந்தது என்று எம்மில் யாருக்காவது கூற முடியுமா? இல்லை. ஒரு பக்கம் அரசியல் அமைப்பினூடாக அமைக்கப்பட்ட அரசாங்கம் ஒன்று உள்ளது.
අපි කාටත් කියන්න පුළුවන්ද මේ සමාජය යහපත් කියලා?
அதற்கிணைவாக அந்தளவு அதிகாரம் இல்லாவிட்டாலும் மறைமுக உலகில் கருப்பு நிர்வாகம் ஒன்று எமது நாட்டில் உள்ளது.
නැහැ. එක පැත්තකින් ව්‍යවස්ථාවෙන් පිහිටවන ලද ආණ්ඩුවක් තියෙනවා.
நாம் இப்போது இரட்டை ஆட்சி அதிகாரத்தின் கீழ் உள்ளோம்.
ඒ හා සමාන ලෙසම ඒ තරම් බලවත් නොවුණත් එහෙත් ඒ මතු පිටතලයේ තියෙන ආණ්ඩුවේ තියෙන සියලු අංග උපාංග සහිත කළු පාලනය අපේ රටේ.
ஒன்று மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம், இன்னொன்று கருப்பு பணம் ஆயுதம் அதிகாரத்தினால் உருவாக்கப்பட்ட கருப்பு நிர்வாகம். சட்ட ரீதியான நிர்வாகத்தை பாதுகாப்பதற்கு கருப்பு அதிகாரத்தை நாம் இல்லாது செய்வோம்.
දැන් අපි ඉන්නේ මේ ත්‍රිත්ව ආණ්ඩුකරණය.
அதற்காக முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளை ஒருபோது நாம் மீளப் பெறப்போவதில்லை என்பதை நான் இங்கு சபதமாக உறுதியாக அறிவிக்கின்றேன்.
එකක් ජනතාව විසින් තෝරාපත් කරගන්න ලද ආණ්ඩුව, අනෙක කළු ධනය අවි බලය විසින් නිර්මාණය කරන ඒ සඳහා තබන ලද පියවර කිසිසේත්ම ආපසු හරවන්නේ නැති බව මං අපේ හාමුදුරන් වහන්සේලාට සපත කරලා ප්‍රකාශ කරනවා.
நான்கு அடிப்படைகள் ஊடாக சுற்றுலா தொழில்துறையை கட்டியெழுப்ப உள்ளதாக ஜனாதிபதி இங்கு தெரிவித்தார்.
අපේ මහානායක හාමුදුරුවන් වහන්සේලා හතර නම විසින්ම මට යම් ලිඛිත ප්‍රකාශයක් එවලා තිබුණා. මම ස්තුතිවන්ත වෙනවා. ආණ්ඩුවක් කියන්නේ විධායක බලයේ තියෙන ජනාධිපතිවරයා.
அரசாங்கம் என்பது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி, பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை மிக்க அதிகாரம் ஆகிய எண்ணத்தில் முன்னோக்கி செல்ல முடியாது.
පාර්ලිමේන්තුවේ තුනෙන් දෙකක් තියෙන ඕනෑම දෙයක් කළ හැකි කියන මනෝභාවයෙන් ආණ්ඩුවක් යන්න බෑ. මා ජනාධිපතිවරයා ලෙස මා දන්නවා මට තිබෙන සීමාවන් මොනවද කියලා.
ஜனாதிபதியாக எனக்குள்ள வரையறை எது என்பது எனக்கு தெரியும்.
සාමාන්‍ය බොහෝ අය හිතන් හිටියා මේකට සීමාවක් නැහැ කියලා.
அநேகர் இதற்கு வரையறை இல்லை என நினைத்தனர்.
ඔය ව්‍යවස්ථාවේ සීමාවක් නැහැ.
ஆம், அரசியலமைப்பினூடாக வரையறை இல்லைதான்.
ඕනෑම වැරදිකාරයෙක් වැරදිකරුවෙක් නිදහස් කරන්න පුළුවන්.
எந்த ஒரு குற்றவாளியையும் விடுவிக்க முடியும்.
ඕනතරම් රාජ්‍ය ධනය වියදම් කරන්න පුළුවන්.
அரச நிதியை எவ்வளவு வேண்டுமானாலும் செலவழிக்க முடியும்.
ඕනතරම් මාලිගාවන් හදන්න පුළුවන්, ඉන්න පුළුවන්.
வேண்டிய அளவு மாளிகைகளை அமைத்துக் கொள்ள முடியும்.
ව්‍යවස්ථාවේ සීමාවක් නැහැ.
அதற்கு அரசியலமைப்பில் வரையறை இல்லை.
ඕනතරම් සම්බන්ධීකරණ ලේකම්වරුන් පුද්ගලික කාර්ය මණ්ඩලයක් පත් කරගන්න පුළුවන්.
வேண்டிய அளவு செயலாளர்கள் தனிப்பட்ட பணிக்குழாமை நியமித்துக் கொள்ள முடியும்.
ව්‍යවස්ථාවේ සීමාවක් නැහැ. ආණ්ඩුවකට විශේෂයෙන් විධායක ජනාධිපතිවරයාට යම් සීමාවක් නැති වුණාට අපට සීමාවක් තිබෙනවා.
அரசியலமைப்பில் அதற்கு வரையறை இல்லை. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதிக்கு வரையறை இல்லை என்றாலும் எமக்கு எல்லை உள்ளது.
ඒ නිසා අපි උත්සාහ කරමින් තිබෙනවා සමහර ඒවා ප්‍රායෝගිකව සීමාව ඔප්පු කරන්න, සමහර ඒවා නීතියෙන් සීමාව ඔප්පු.
சிலவற்றுக்கு பிரயோக ரீதியில் வரையறையை ஏற்படுத்தவும் சிலவற்றுக்கு சட்ட ரீதியில் வரையறையை கொண்டு வருவதற்கு நாம் நடவடிக்கை எடுத்து வருகிறோம்.
ඒ නිසා මේ සංචාර කර්මාන්තය ආශ්‍රිතව ගොඩනැගුණු සාකච්ඡාව.
சுற்றுலா தொழில்துறையை மையப்படுத்தி கருத்தாடல் ஒன்று உள்ளது.
අපි තේරුම් අරන් තිබෙනවා අපි සංචාර කර්මාන්තය මොන මූලධර්ම මතද, මොන කුරුළු මතද අපේ සංචාර කර්මාන්තය ගොඩනැගෙන්නේ.
நாம் சுற்றுலாத்துறையை எந்த அடிப்படையின் கீழ் கட்டியெழுப்பப் போகிறோம்? நமக்கு இரண்டாயிரத்து ஐநூறு வருட கால நீண்ட வரலாறு உள்ளது.
අපේ සංචාර කර්මාන්තය ගොඩනැගෙනවා.
அதில் எமக்கான அடையாளம் உள்ளது.
අපිට අවුරුදු දෙදහස් පන්සීයක දිගු ඉතිහාසයක්, ශිෂ්ටාචාරයක් තිබෙනවා.
எனவே எமது சுற்றுலா தொழில்துறையை எமது வரலாற்று மரபுரிமைகளோடு கட்டியெழுப்ப வேண்டிய தேவை உள்ளது.
ඒ ශිෂ්ටාචාරය තුළ අපේ අනන්‍යතාවයක් අපිට තියෙනවා.
நாம் இலங்கையில் பல வகையான காலநிலைகளை அனுபவிக்கின்றோம்.
ඒ නිසා අපිට අපේ සංචාර කර්මාන්තය අපේ ඓතිහාසික උරුමය මත අපේ සංචාර කර්මාන්තය ගොඩනැගීමේ භවතාවයක් තිබෙනවා.
அழகான இயற்கையை பார்க்கின்றோம். அழகான கடற்கரைகள் உள்ளன.
කොළඹින් පිටත් වෙලා නුවරින් නැගලා නුවරඑළියට යනකොට දේශගුණික කලාප කොච්චර පසු කරනවද?
எமது மக்களின் விருந்துபசாரம் மற்றும் ஏனையோர் மீதான அக்கறை ஆகியவற்றுக்கு உலக அளவில் உள்ள வரவேற்பு ஆகியன எமது சுற்றுலா தொழில்துறைக்கு மிக முக்கியமானதாகும்.
සා කොච්චර ස්වභාවික වනාන්තර අපි දකිනවද? මොනතරම් මනරම් වෙරළ තීරයක් අපිට තිබෙනවද? අපේ ජනතාවගේ පුද සත්කාරය පිළිබඳව, ආගන්තුක සත්කාර පිළිබඳව තිබෙන ලෝකයේ ඇගයුම ඒක අපේ සංචාර කර්මාන්තය ඉතාමත් වැදගත් දෙයක්.
ஏனையவை எமது சுற்றுலா தொழில்துறையில் முன்னுரிமை இல்லை. ஏனைய விடயங்களுக்கு வேறு இடங்கள் உள்ளன. அரச கொள்கை அல்லது சுற்றுலா தொழில்துறையின் அடிப்படைகள் அல்ல. நான்கு அடிப்படைகள் உள்ளன.
එහෙම නැතුව වෙන දේවල් අපේ සංචාර කර්මාන්තයේ ප්‍රමුඛතාවයක් නෙවෙයි.
சிலர் தண்டனை கோவை சட்ட திருத்தம் தொடர்பான விடயங்கள் பற்றி பேசியிருக்கிறார்கள்.
වෙන දේවල් වලට වෙන තැන් තියෙනවා.
அது பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் வாக்கெடுப்புக்கு விடப்படவில்லை.
ඒ නිසා මම හිතනවා ඔය නිවේදනයක් පිළිබඳව ඇතිවෙච්ච පැටලවිල්ල ඒක රාජ්‍ය ප්‍රතිපත්තිය හෝ අපේ සංචාර කර්මාන්තයේ මූලික මූලධර්මයන් නෙවෙයි.
தேவை என்றால் இதில் திருத்தங்களை கொண்டு வர முடியும். இல்லை என்றால் அப்படியே வைத்துக் கொள்ள முடியும்.
මූලික මූලධර්මයන් හතරක් තිබෙනවා.
எந்த சட்டமும் எமது தனிப்பட்ட தேவைகளுக்காக நாம் உருவாக்குவது அல்ல.
ඒ මත තමයි අපි සංචාර කර්මාන්තය ගොඩනැගීමට බලාපොරොත්තු වෙන්නේ. ඊළඟ මම දැක්කා දණ්ඩ නීති සංග්‍රහයේ සංශෝධනයක් පිළිබඳ සංවාදයක් ඇවිල්ලා තිබුණා.
பொது நன்மையை கருத்தில் கொண்டே அவற்றை நாம் உருவாக்குகின்றோம்.
අවශ්‍ය නම් මේ සංශෝධන තවත් සංශෝධන ගේන්න. ඒත් අවශ්‍ය නැත්නම් තියෙන විදිහට තියාගෙන යන්න. එච්චරයි.